தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ள நிலையில் அதை கவனிக்க முதலமைச்சருக்கு நேரமில்லை என அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், மதுரை அரிட்டாப்பட்டி, வெள்ளாளப்பட்டி ஆகிய இடங்களில் மக்களை சந்தித்துவிட்டு வருவதாக கூறினார். அந்த பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் தேவையில்லை என்பதுதான் மக்களின் கருத்து என்றும், இந்த விவகாரத்தில் தமிழக அரசு நாடகமாடுவதாகவும் குற்றம் சாட்டினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் முதல் தகவல் அறிக்கையை வலைதளத்தில் வெளியிட்ட காவல்துறையினர் அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த பல குற்றவாளிகளில் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு காவல்துறையிலே அந்த முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் அதை அவர்களுடைய வெப்சைட்டிலே பதிவேற்றி அதனால் அந்த பெண்ணுடைய அத்துணை தகவல்களும் வெளிவந்திருக்கிறது. அதாவது அந்த கொடுங்கோலன் அந்த பெண்ணை உடல் ரீதியா பலாத்காரம் செய்தான். தமிழ்நாட்டு காவல்துறை அந்த பெண்ணை அந்த குடும்பத்தையே மன ரீதியாக பலாத்காரம் செய்திருக்கின்றார். அந்த பெண்ணோ அவங்க குடும்பமோ எந்த தகவலும் வெளியில சொல்லக்கூடாது. அந்த அடிப்படை கூட தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இல்லையா, தெரியாதையா, தெரிஞ்ச போல் நடிச்சிட்டு இருக்காங்களா? இது வேதனைக்குள்ள ஒரு செய்தியாக இருக்கிறது. அதற்கு அது யார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழகத்தில் உள்ள மருத்துவமனைகள், நீதிமன்றங்கள், பல்கலைக்கழகங்களில் தாக்குதல், கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்வதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக கூறிய அவர், அதனை கவனிக்க முதலமைச்சருக்கு நேரமில்லை என்றால் அந்த துறையை வேறு ஒருவருக்கு கொடுக்க வேண்டியதுதானே என்றும் அவர் வினவினார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் சுத்தமா கிடையாது. மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சுத்தமா கிடையாது. நீதிமன்றத்துக்குள்ள கொலை நடக்குது, மருத்துவமனைக்குள்ள குத்துறாங்க, பல்கலைக்கழகத்துக்குள்ள இது போன்ற பெண்களை பலாத்காரம் செய்கின்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகின்றது. முதலமைச்சர் கீழே சட்டம் ஒழுங்கு வருது, காவல்துறை வருது. அவருக்கு இதுக்கு நேரம் இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இல்லைன்னா இந்த காவல்துறையை வேற ஏதாவது அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போகலாம். தொடர்ச்சியா அன்றாடம் பிரச்சனைகள் நான் சொல்லியிருக்கல, கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரம் கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. கொள்ளைகள், கற்பழிப்பு, இந்த இதெல்லாம் திருட்டு எல்லாமே அது வேற. முதலமைச்சர் கவனம் செலுத்தணும் இல்லையா, வேற யாராவது அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு வேலை பளு இருக்கா, நேரம் இல்லையா? ஏன்னா ஒரு காலத்துல தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகழா நிகரான காவல்துறை எல்லாம் பெருமையா எங்களுக்கு எல்லாம் இருந்தது.
கஞ்சா விற்பனை சிறு தொழிலில் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடத்தில் இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆளுங்கட்சிக்கும் காவல்துறைக்கும் தெரியாமல் இது நடப்பதற்கு சாத்தியமில்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டினார்.